SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ரெண்டு சிறப்பு. ஒண்ணு வாஸ்து நாள், இன்னொன்னு அமாவாசை. ஆனா இன்னைக்கு சந்திரன் கடகராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு அமாவாசை மத்தியானத்துக்கு மேலதான் வருது. ஆனாலும் இன்றைய நாள் தான் நம்ம தர்ப்பண திதியாக அதை எடுத்துக்கிறோம். ஸோ இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் அமாவாசை இருக்கு. இன்னைக்கு வாஸ்து நாளும் கூட அண்ட் ஆவணி மாசத்துக்கான முதல் வெள்ளிக்கிழமையும். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாள்ல 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகளும் சண்டைகளும் தீரும். அலுவலக வேலையாக உங்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நன்மையை தரும். இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் அமாவாசை திதியாக இருப்பதனால் அங்காளம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். எண்ணிய காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று அமாவாசை திதியில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. ராசிநாதன் சுக்கிரன் சந்திரனுடன் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தருவதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபத்தையும் கொடுக்கும். வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் இன்று வந்து சேரும். நீண்ட காலமாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய பணமும் இன்றைய நாளில் வரும் பொழுது மனதிற்கு அமைதியும் நல்ல ஒரு திருப்தியும் தரக்கூடியதாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அவ்வப்போது உங்களுக்கு நண்பர்களிடையே சில மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை அலுவலக ரீதியாக. கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புதன் சுக்கிரன் சேர்க்கை சில மனக்குழப்பங்களையும் மன சஞ்சலங்களையும் கொடுக்கலாம். இருந்த போதிலும் கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் குழப்பங்கள் தீரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சில தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் பெரிதாக எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. கடகராசி அன்பர்களுக்கு இன்று வருமானங்களும் அதிகரிக்கும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ராசியில் சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை தரலாம். இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மற்றும் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்வதற்கும் வழிபிறக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் முழு அனுகிரகமும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சந்திரன் மற்றும் புதன், சுக்கிரன் இவர்களின் சஞ்சாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சலை கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளோ இல்லது மன சஞ்சலங்களோ இன்று இருக்காது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன அமைதியான நாளாக இருக்கும். நீண்ட நாளைக்கு பிறகு இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வோ அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு அதற்கான நற்செய்திகளோ இன்றைய நாளில் இடம்பெறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்களும் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றியடையும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு அதற்கான நற்செய்திகளும் வரலாம். அமாவாசை மற்றும் வாஸ்து நாளான இன்று இந்த தனுசு ராசி அன்பர்கள் பித்ரு காரியங்களையும் செய்து மற்றும் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் இன்று சிவன் ஆலயத்தில் உச்சிகால பூஜையில் கலந்து கொள்ளலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள், இடம் மாற்றம் வேண்டுவோர் மற்றும் பதவி உயர்வுக்காக காத்திருப்போருக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. பொருளாதார ரீதியாக சற்று நல்ல ஒரு உயர்வையும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று மகர ராசி அன்பர்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளோ அல்லது திருமண பேச்சுவார்த்தைகளோ மாலை நேரத்தில் சில மூன்றாவது மனிதர்களால் ஏற்படும். அது உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் ஒரு சிலருக்கு இன்று ஆச்சரியமான சில விஷயங்களும் நடைபெறும்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு அமைதியும் ஒரு திருப்தியும் ஏற்படும். ஆலய தரிசனங்கள் மற்றும் ஆன்மீக சிந்தனைகள் இன்று உங்களுக்கு இடம்பெறலாம். குடும்பத்தில் சுபங்களும் நிகழும். கும்பராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் கிரக சேர்க்கையால் சில செலவுகள் இருந்தாலும் இன்று பெரிதளவுக்கு வியாபாரிகளுக்கு நஷ்டங்கள் இருக்காது. குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளினுடைய திருமண விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் நின்று போனது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய இன்று உங்களுக்கு மன திருப்தியும் நிறைவும் கிடைக்கும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மற்றும் பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மாற்றங்கள் இன்று உங்களுக்கு மன அமைதியை தரும். மீனராசி நேயர்களுக்கு ராசியில் சனி மற்றும் 7ஆம் இடத்தில் செவ்வாய். இந்த சஞ்சாரத்தில் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மற்றும் பிரச்சனைகளுக்கும் இன்று தீர்வுகள் உண்டு.